கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்கிற வார்த்தை என்னென்னு கேட்டேன். அப்போ ஆண்டவர் சொன்னது, எதையும் குறித்து கவலைப்பட வேண்டாம், கவலையே படாத. ஏசாயா அந்த ஆதியாகமம் ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டுலேருந்து இருபத்து இருபதாவது வசனம் வரை பார்த்தீங்கன்னா, பஞ்ச பஞ்சத்து நிமித்தமாக இருந்த ஜனங்களை யோசேப்பு குடும்பமாக கொண்டு வந்து உயர்த்துகிற ஒரு சம்பவம். தகப்பன் குடும்பத்தார் எல்லாரையும் கூட்டிட்டு வா, இந்த எகிப்து தேசத்தின் நன்மையை தருவேன், தேசத்தின் கொழுமையை சாப்பிடுவீங்க. நான் சொல்கிறேன், அநேக பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு போக போகிறாங்க, உங்களையும் கொண்டுட்டு போகிறாங்க, போவாங்க, பெற்றோரையும் கொண்டு போய் அவங்க இருக்கிற இடத்த பார்க்க போகிறீங்க. அப்படி உங்களை ஆண்டு உயர்த்த போகிறார். அதான் அந்த வசனத்தை சொல்ல, தட்டுமுட்டு, வீட்டில் இருக்கிற தட்டுமுட்டுகள் இருபதாவது, உங்கள் தட்டுமுட்டுகளை குறித்து கவலைப்பட வேண்டாம், அதெல்லாம் இங்கே இருக்குது. அவங்க அந்த அந்த தேசத்திலிருந்து எகிப்து தேசத்துக்கு கொண்டு வரும்போது எல்லா வண்டி குதிரைகளெல்லாம் போயிடுச்சு. தட்டுமுட்டுனா வீட்டு ஜாமானங்களை பற்றி கவலைப்படாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெயிலின் காலத்தில் இருக்கிறோம், ஏசி இல்லையே, அல்லது ஃப்ரிட்ஜு இல்லையே, வாஷிங் மிஷின் இல்லையே, வீட்டில் எந்த பொருளும் இல்லையே, நான் ஒரு மணன விளக்கில் தான் இருக்கிறேன்னா உங்களை எல்லா தட்டுமுட்டுகளையும் கொடுத்து உங்களை உயர்த்துகிற கர்த்தர். நோ இஎம்ஐ, எந்த இஎம்ஐ இல்லாமல் உங்கள் காசில் உங்களை வாங்க வைப்பார். அதுக்கு உங்களை உயர்த்துகிற கர்த்தர். அதுதான் கவலைப்படாதுங்கிறார். எதையும் குறித்த கவலை. சாமுவேல் மூன்று நாளைக்கு முன்னால் காணாமல் போன கழுதையை குறித்து கவலைப்பட்டார். ஒன்று சாமுவேல் ஒன்பது இருபதுல கழுதையை தேடி போனவன் ராஜாவானானே. அதே போல வேலை தேடுற அன்பான பிள்ளைகள், உங்களுடைய வேலை உங்களுக்கு உறுதியாயிட்டு, உங்களுடைய நீங்க நினைக்கிற காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு முடித்து தருகிறார். எண்ணத்தை உண்மோ எண்ணத்தை சாப்பிட போறோம் ஒண்ணுமே இல்லையே, கவலைப்படாதுங்க. மத்தேயு ஆறு இருபத்தைந்துல சொன்னது போல ஒன்றை குறித்து கவலைப்படாதுங்க, உங்கள் பரம பிதா உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுப்பார். ஒன்று பேதுரு ஐந்து ஆறு ஏழுல சொல்லியிருப்பார், ஏற்ற காலத்துல உங்களை உயர்த்தும்படி அப்படி பலத்த கர்த்தர், நீ கவலையப்படாத, உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல வச்சிருங்க. உங்க கவலைகள் எல்லாம் ஒன்று பேதுரு அஞ்சு ஆறு அஞ்சாவது அதிகாரம் ஆறு ஏழுல அழகா சொல்லி இருக்கிறார். கவலையெல்லாம் அவற்றை, எந்த கவலையா இருந்தாலும், புருஷனுடைய வியாதியா, மனைவியுடைய வியாதியா, தீராத சுகரா, பிரஷரா, அல்லது எந்த நோயா இருந்தாலும் கவலையப்படாதுங்க, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய அவர் நல்லவராக இருக்கிறார். லூக்கா பத்து நாற்பத்தி ஒண்ணுல நாற்பத்தி ரெண்டுல சொல்லியிருப்பார். மார்த்தாளை பார்த்து, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது வந்து மரியாள் நல்ல பங்கை, கிறிஸ்துவாகிய நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். நான் அப்படிதான் சொல்றேன். அநேக காரியங்களுக்கு ஒரு கவலைப்படுறீங்க. என் மகளுடைய திருமணம், மகனுடைய திருமணம், எனக்கு வீடு இல்லை, எனக்கு பிள்ளை பிள்ளைக்கு மார்க்கு குறைவு, வே வேலைக்கு இன்டர்வியூ வந்துக்கிட்டே இருக்கு, ஒரு இன்னும் ஒன்றும் செலக்டட் ஆகலை. எல்லாவற்றிலும் ஜெயிப்பீங்க. கர்த்தர் அப்படி உங்களுக்கு ஒரு ஜெயத்தின் நாளாய் கொடுத்து உங்களை உயர்த்தி வைப்பார் என்று ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். எங்கள் நல்ல தகப்பனே, அன்பு குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். எதையும் குறித்து கவலைப்படாத, உன் பிள்ளைகள் சிம்மாசனத்தில் இருப்பாங்க, உயர்த்தி வைப்பேன். ஆண்டவர் அப்படி சொல்லி எங்களை வாக்கு கொடுத்துருக்கிறீங்கப்பா. இந்த எகிப்து தேசத்தின் நன்மை, அநேக பிள்ளைகள் வெளிநாட்டில் இருந்து நன்மையை செய்ய போறாங்க. இந்த குடும்பங்கள் ஆசீர்வதிக்க போகிறது. அப்படி ஆசீர்வதிக்க நல்ல பிதாவே, ஆமென்.